அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைக்கி வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் இருக்குது. குறிப்பாக வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், எண்ணி துணிந்தால் இங்கு என்ன நடக்காதது, கொஞ்சம் முயன்றால் இங்கு எது கிடைக்காதது, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க அனைவருமே எதிர்நீச்சல் போட்டு தான் ஆகணும். அந்த வகையில் இந்த காலத்தால் அழிக்க முடியாத இந்த பாட்டில் நடித்தவர் நடிகர் நாகேஷ். அவர் பிறந்த தினம் இன்னைக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டத்துக்கு அருகே உள்ள தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கொளிஞ்சிவாடிங்கிற கிராமத்தில் பிறந்தார். அவர் வந்து சின்ன வயசில் குண்டுராவ் அப்படின்னு செல்லமாக கூப்பிட்டுருக்குறாங்க. இப்போ அவருடைய வாழ்க்கையை நான் இன்றைக்கி ஏன் இதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, அவர் வாழ்க்கையை நம்ம பா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளும் நமக்கு வர்ற சோதனை தான் மிகப்பெரிய சோதனை நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. வாழ்க்கையில் சாதித்த சாதனையாளர்கள் எல்லாமே கஷ்டமான சூழலை கடந்து தான் வந்துக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த நடிகர் நாகேஷ் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை நான் குறிப்பிடலான்னு ஆசைப்பட்டேன் ஆசைப்படுறேன். அது உங்களுக்கும் தெரிஞ்சால் நல்லா இருக்கணுங்கிறது தான். அதை முதல்ல பார்த்தோம்னா, நடிகர் நாகேஷ் அவர்களுக்கு வந்து சின்ன வயசில், அதாவது கல்லூரி படிக்கும்போது அம்மை நோய் பாதிப்புக்குள்ளாகி முகத்தில் அங்கங்கே தழும்பு உண்டாயிருச்சு. அதை வந்து அவர் பெருசாக எடுத்துக்கல. அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு சினிமாவில் விடாமுயற்சி செய்து கடின உழைப்பை மேற்கொண்டு சாதித்தார். இப்போ இது வந்து அதாவது ஒரு முகப்பரு வந்தாவே நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், என்னடா முகப்பரு வந்துருச்சே, முகம் அசிங்கமாக இருக்குது, அழகா இல்லையேன்னு நம்ம வருத்தப்படுவோம். ஆனால் அப்படி இல்லை, அவர் முகம் முழுவதும் அம்மை தழும்புகள் இருந்த போதும் சாதனை பண்ணிக்கிறாரு, சரித்திரம் புரிஞ்சிருக்கிறாரு. இப்போ ஒரு ரசிகர் வந்து அவர்கிட்ட ஒரு நாள் இதை கேட்டுக்கிறாங்க, இதை பற்றி நீங்கள் வந்து ஒரு நடிகர், ஆனால் உங்களுக்கு அந்த ந நடி நடிகருக்கான கே இது இல்லையே உங்களுக்கு அப்படின்னு, குவாலிட்டிஸ். அதாவது நடிகர்னாவே நல்லா அழகாக இருக்கணும், உடல் வ நல்லா ஆணழகன் மாதிரி ஜிம்முக்கு போய் நல்லா கம்பீரமாக இருக்கணும் இல்லாமல் நீங்கள் இப்படி இருக்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு நடிகர் நாகேஷ் அவர்கள் அந்த ரசிகருக்கு என்ன பதில் சொன்னாருன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் வந்து அம்மிக்கல் இருக்கும், ஆட்டுக்கல் இருக்கும், அதில் வந்து கொத்து வைப்பாங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கொத்து வைப்பாங்க. கொத்து வைக்கிறது எதுக்குன்னா, மாவு ஆட்டும்போது நான் சீக்கிரம் அரைக்கணும். அப்படி மாவு சீக்கிரமாக அரைச்சி அந்த மாவு நல்லா ருசியாக அருமையாக இருக்கும். இட்லியோ தோசையோ பணியாரமோ இப்படி எது செஞ்சாலும் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை ஆட்டுக்கல்லில் கொத்து வைப்பாங்க. அந்த மாதிரி இறைவன் வந்து நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய முகத்தில் அங்கங்கே கொத்து வச்சு வச்சு எனக்கு இது மாதிரி பண்ணிட்டார் அப்படின்னு. அதாவது அம்மிக்கல் ஆட்டுக்கல்லில் கொத்து வச்சா இட்லி நல்லா வரும், தோசை நல்லா வருங்கிற மாதிரி என்னுடைய முகத்தில் கொத்து வச்சதுனால இன்றைக்கி நான் நல்ல நடிகராக இருக்கிறேன் அப்படின்னு பாசிட்டிவாக அதை சொன்னார். அதாவது ஒரு நெகட்டிவ் வந்து பாசிட்டிவாக சொன்னது, அந்த அந்த மனப்பான்மையை நம்ம வளர்த்துக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவோட பதிவு. அப்புறம் இன்னொரு தடவை வந்து இன்னொரு பேட்டியில் கேட்கும்போது, நீங்கள் பிரபலமான நடிகர், குறிப்பாக சொல்லப்போனால் எம்ஜிஆர் சிவாஜிங்கிற ரெண்டு துருவங்களுக்கும், அதாவது துருவ நட்சத்திரங்களுக்கு இவர் வந்து எல்லா படங்கள்லையும் அவங்களுடைய எம்ஜிஆர் சிவாஜி வெற்றி படங்களில் இவர் எல்லா படத்துலையுமே இருப்பார். அவருடைய நடிப்பு நிறையா சொல்லலாம், நாள் போதாது. குறிப்பாக சொல்லணும்னா திருவிளையாடலில் தர்மி கேரக்டரு, தில்லானாமோகனில் வைத்தி கேரக்டரு, இந்த மாதிரி. அதே மாதிரி அபூர்வ சகோதரர்களில் வில்லனாக நடிச்சிருப்பார். அப்புறம் மைக்கேல் மதன காமராஜன், நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய திரைப்படத்தில் ம நிறைய வருவார். குறிப்பாக அவ்வை சண்முகி, அப்புறம் பஞ்சதந்திரம் போன்ற படங்கள்லாம் வருவார். இப்போ அந்த இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் புகழ்பெற்ற நடிகர், நீங்கள் வந்து அதாவது முக்கியமான நடிகர்களை பெருசாக த தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, உங்களையெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, அந்த மாதிரி தர்ம சங்கடமான சூழலில் நீங்கள் அதுக்கு ஏதாவது ஃபீல் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க அவங்கள நடிகர் நாகேஷை. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அதாவது ஒரு பில்டிங் கட்டுறோம், பில்டிங் கட்டும்போது அடுக்கடுக்காக கட்டும்போது சாரம், அதாவது நம்ம ச சவுக்கு மரத்தில் வச்சு கட்டி ஒவ்வொரு மாடியாக கட்டிகிட்டே போவோம், ஏணி மாதிரி சாரம்னு சொல்லுவோம் அதை. அப்போ அந்த சாரத்தை வச்சு நம்ம பில்டிங் பல மாடி கட்டிக்கிட்டே போகிறோம். ஆனால் கிரகப்பிரவேசம் அன்னைக்கு அதை வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் கொண்டு போய் போட்டுருவாங்க. எங்கேயோ இருக்கிற வாழை மரத்தை கொண்டு வந்து முன்னாடி நட்டு வச்சு அதுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில நாட்களில் அந்த வாழை மரத்தை ஆடு மாடெல்லாம் பிச்சு சாப்பிட்டு போயிடும். ஆனால் வாழை மரம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஆனால் சவுக்கு மரம் அந்த கட்டிடம் உருவானதுக்கு முக்கியமானது அந்த சவுக்கு மரம் தான்.
அது மூலையில் போட்டு வைப்பாங்க. ஆனால் அது வந்து ஃபீல் பண்ணாது. அடுத்த பில்டிங்க்கு, இந்த பில்டிங் முடிஞ்சோன்னா அடுத்த பில்டிங்க்கு அது ம அதனுடைய வேலையை பார்க்க போயிடும். அந்த மாதிரி தான் என்ன என் போன்ற கலைஞர்கள், என் போன்ற நகைச்சுவை நடிகர்கள்னு பாசிட்டிவாக சொல்லிக்கிறார். இந்த மாதிரி எதையுமே பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கணும், தாழ்வு மனப்பான்மையை போக்கணும், தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணுங்கிறது தான் இந்த பதிவு. அதுலேயும் வந்து இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அவர் வந்து அவங்க அப்பா வந்து ரயில்வே ஆஃபீஸரு. அந்த அடிப்படையில் அவரும் ரயில்வே எம்ப்ளாயாக இருந்துக்கிறாரு. தன்னுடைய லட்சிய தாகத்தால் ரயில்வே எம்ப்ளாயி அந்த கவர்மெண்ட் ஜாப்பை கவர்மெண்ட் ஜாப்பை வேணான்னு சொல்லி சென்னைக்கு வந்து பல்வேறு விடாமுயற்சி, கடின உழைப்பு மேற்கொண்டு ஒரு நல்ல நடிகராக, அதாவது நீர்க்குமிழி நீர்க்குமிழி போன்ற படங்கள், சர்வர் சுந்தரம் போன்ற படங்களில் கதாநாயகனாக நடிச்சுக்கிறாரு. அவர் இல்லாமல் தமிழ் சினிமாவை நம்ம பார்த்தோம்னா எப்படி, அதாவது அவர் இல்லாத தமிழ் சினிமா எப்படின்னா உப்பு இல்லாத, அதாவது அரு மனித வாழ்க்கைக்கு அறுசுவை முக்கியம். அந்த மாதிரி சினிமாங்கிற சினிமாங்கிற ஒரு இது அவருடைய நகைச்சுவை இல்லைன்னா உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லைங்கிற மாதிரி நடிகர் நாகேஷ் இல்லாத திரைப்படங்கள் வந்து ஒன்றுத்துக்கும் பயன்பட்டிருக்காது. அந்த படம் வந்து அவர் இல்லாமல் வெற்றி பெற்றிருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த வகையில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்கிற அந்த இதெல்லாம் பார்க்காம அதெல்லாம் விட்டுட்டு சினிமா துறையில் வந்து கால் பதிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது தாமரை குளம் அப்படிங்கிற படத்தில் முதல் படம், ரெண்டாயிரத்தி ஒம்பது தசாவதாரம் அப்படிங்கிறது அவருடைய கடைசி படம். ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். இந்த நடிகர் நாகேஷ் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு கூறுகின்ற பாடம் என்னென்னா, சோதனைகளை சாதனையாக்கணும், மனம் தளராமல் நம்ம போராடணும், நம்ம லட்சியத்தை நோக்கி, அதாவது கனவு காணுங்கள், எண்ணிய எண்ணியாங்க எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின்னு ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நம்ம எதை நோக்கி நம்ம லட்சியத்தை நோக்கி நடைபெறுறோமோ அந்த லட்சிய தாகம் நிச்சயம், அந்த குறிக்கோளை நம்ம நிச்சயம் தன்னம்பிக்கைங்கிற ஊன்றுகோலெல்லாம் நம்ம குறிக்கோளை நிச்சயம் அடையலாம். நீங்களும் உங்கள் லட்சியத்தை நோக்கி நடைபோடுங்க. உங்களுக்கும் மிகப்பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.